எவ்வளோ கொட்டை போட்டிருப்பீங்க?
5000 கொட்டை.
5000 கொட்டையா?
ஆமாம்.
பரவாயில்லையே. எப்படி போட்டுருக்கீங்க?
எனக்கு சைட்லேயும் இந்த வார சைட்லேயும் போட்டுக்கிறோம்.
ஆ. ஒரு பக்கத்துக்கு எத்தனை வரியா?
ரெண்டு வரி.
ரெண்டு வரி போட்டுக்கிறீங்க.
ரெண்டு வரி.
சரி.
இந்த ரெண்டு வரி, அந்த ரெண்டு வரி, 4 வரி.
ஆ ஆ. உங்கள் பேர் என்னது?
எங்கள் பேர் அரசாங்கம்.
உங்கள் பேருமா?
மினிமா லட்சுமி.
ஆ, யார் இந்த வேலையை செய்ய சொன்னது?
யாருன்னா ராஜ் தான். அப்படி அதை சொல்ல முடியும், அவர் தான்
ஆ.
அது சொல்ல முடியும்.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம்.
சந்தோஷமா.
ஆ. இப்போ நான் முயற்சி எடுத்து உங்கள் மூலயமா வந்து இதை நட்டுருக்கிறேன்.
நட்டுக்கிறோம். ஆமாம்,
என்னை விட இது பெருமை உங்களுக்கு தான் சேரும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ முயற்சி பண்ணது நான், ஆனால் இந்த வேலையை செஞ்சது நீங்கள் தான்.
ஆமாம், நாங்கள்.
சரிங்களா?
சரிப்பா,
அதனால் அடுத்த தலைமுறைக்கு பனை மரம் நம்ம ஊரில் இருக்குதுன்னா அது உங்களால் தான்
கரெக்டு. வரணும்,
வரும். எதுவும் பழுது இல்லாமல் வரும்.
வரும் வரும், வந்துடும்.
நல்ல முயற்சி.
ஆ சரிப்பா.
உங்களோட ஒத்துழைப்புக்கு நன்றி. ஆ.